ஹாய், நான் doctor Ashok. இன்றைக்கி நம்ம naturopathy ரோல் infertility கண்டிஷன்ஸில் எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு naturopathy யில் நம்ம எதில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவோம்னா நேச்சுரல் தெரப்பிஸ், அப்புறம் diet modification, life style modification, இதுதான் மெயினாக அவங்களுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு diet அண்ட் nutrition தெரப்பியில் நம்ம என்ன மாதிரியான டயட்ஸ் அவங்களுக்கு கொடுப்போம், ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம்னு பார்த்தோம்னா selenium, zinc, iron, folate, antioxidant இந்த மாதிரி ரிச் ஃபுட்ஸை தான் நம்மளுக்கு அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். அண்ட் இது அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுன்னு பார்த்தோம்னா அவங்களோட ஓவிலேஷனை ஃபஸ்ட்டு மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் ஹார்மோன்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அண்ட் இது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஸ்பெர்மோடைய ஹெல்த்துமே வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? அண்ட் என்னென்ன ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா processed food like chips, pickles இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். And also caffeine, alcohol, smoking இது எல்லாமே அவங்க அவாய்ட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய தெரப்பிஸ் டீடாக்ஸ் தெரப்பி. டீடாக்ஸ் தெரப்பியில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா fasting, mud therapy, hydrotherapy, enema, மோஸ்ட்டாக எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுமே டீடாக்ஸ் தெரப்பியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது அவங்களோட ஓவரால் ஹெல்த்தை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுறது இல்லாமல் அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷனை ரொம்ப மேன்மைப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டாக அக்யூபஞ்சர் அண்ட் அக்யூப்ரெஷர். இந்த ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தோம்னா நம்ம பாடியில் வேரியஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸை நம்ம பர்டிகுலர் பாயிண்ட்ஸை பர்டிகுலர் கண்டிஷன்ஸ்க்கு ட்ரிகர் பண்ணுறது மூலிமா அந்த கண்டிஷனோடைய ஃபங்க்ஷன் நல்லாவே என்ஹான்ஸ் ஆக்கி நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது naturopathy யில். இன்னும் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நியர்பை உள்ள naturopathy doctor கன்சல்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸை ஒன்ஸ் நீங்கள் கோ த்ரூ பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு சாம்பிள் diet சார்ட்டோ yoga சார்ட்டோ தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் infertility ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். அண்ட் இது வந்து பர்சன்ஸ் டு பர்சன்ஸ்க்கு வேரி ஆகும். இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது. Because in case நீங்கள் அசோசியேட்டட் கண்டிஷன்ஸ் இருக்குது, லைக் ஹைப்போதைராய்டு இருக்குது, ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் தேவைப்படும் இந்த டயட்ஸில். ஸோ உங்களுக்கு நியர்பை உள்ள naturopathy டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். Thank you. Follow the page for more updates.